வேதம் சொல்லுகிறது, அவளுடைய ஜெபத்தை அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஏன் இவ்வளவு நாள் செய்யல? இந்த ராகேல் இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க வீட்டில் வாசித்து பாருங்க, மிகப்பெரிய அவமானத்து வழியே போகிறான். ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் இல்லை, ஒரு கொஞ்சம் ஒரே காலத்தில் திருமணம் நடக்கிறது. ஒருத்தி பெத்தி தள்ளி கொண்டே போகிறான். இவளுக்கு பிள்ளை இல்லை. மறுமனையாட்டியை கொண்டு வந்து அடிமை பெண்ணை மறுமனையாட்டி ஆக்கி யாக்கோபு இடத்துல கொடுக்குறா. அவளுக்கு பிள்ளை பிறக்கிறது, இவளுக்கு பிள்ளை இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் ஜெபிக்கிற எல்லாருக்கும் நன்மை நடக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அதே காரியத்துக்குரிய ஆசீர்வாதம் தடையாய் காணப்படும். ஆபிரகாம் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர்களை குழந்தை இருந்தது, ஆபிரகாம் குழந்தை இல்லை. தேவ தரிசனத்துக்கு பஞ்சம் இல்லை. தேவன் அவனோடு கூட இருக்கிறார் என்பதற்கு எத்தனையோ அத்தாட்சிகள் சாட்சிகள் காணப்படுகிறது. வேதாம ரீதியாக சொல்கிறேன். எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் சர்வசாதாரணமாக செய்து முடிக்கிற ஆபிரகாம் எவ்வளோ பெரிய பெரிய மலை போல பிரச்சனைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு அதிபதிகள்லாம் இவனை பார்த்து பயந்து வந்து இவனிடத்தில் உடன்படிக்கை செய்கிற அளவிற்கு கர்த்தரனை ஆசீர்வதித்து வைத்தார். ஆனால் இவனுடைய வீட்டிலே ஒரு பிள்ளை செல்வம் இல்லை. ஏதோ ஒரு அடிப்படை காரியம், நீங்கள் பார்த்தவங்கெல்லாம் உங்களை காட்டிலும் சின்னவங்க கிட்டலாம் இருக்கிற ஒரு காரியம். பொருளாதாரம் சொல்ல, பொருளாதாரம் என்று மட்டும் நான் சொல்லலை, ஏதோ ஒரு காரியம், அடிப்படை காரியம், வேதத்துக்கு ஒத்த காரியம், பிரியமான காரியம். ஆனால் எனக்கு அறியல, என் ஜபம் கேட்கப்படலை. இன்னும் எவ்வளோதான் கர்த்தர் என் மீது கோபமாக இருப்பாரோ, நான் அப்படி என்னதான் தவறு செய்தேன் கர்த்தர் சொன்னாலாகில நான் மனம் திரும்புவேனே. ஏனையா இந்த அவலட்சணம், நான் எங்கே போய் இதை அங்கலாய்ப்பை கொட்டுவது? இப்படியே மனதிலே போய் கொண்டிருக்கிற ராகேலாய் இன்று போல இன்று சபை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தருனை நினைத்தருள்கிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்க, உன்னுடைய அவமானத்துக்கு இந்த இரவு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கிறார். உன் நிந்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கிறார். உன்னுடைய ஏக்கத்துக்கும் உங்களுடைய கூக்குரலுக்கும் கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இதுவரை கேட்கப்படாத ஜபங்களுக்கு கேட்கப்பட போகிறது. அவமானம் எங்க சுத்தி வீட்டுக்குள்ளே இருக்கிறது. கூடாரத்தை விட்டு கூட நம்மால் வெளியில போக முடியாத அளவுக்கு இங்கே நம்ம அவமானப்படுத்தப்படுகிறோம். குடும்ப ஜனத்தினால் அவமானப்படுத்தப்படுகிறோம். அழகு இருக்கிறது என்ன பிரயோஜனம்? அவங்க தேவ பக்தி என்னவையா பிரயோஜனம் என்று கேட்கிற அளவுக்கு வந்துவிடும். இன்னும் கொஞ்சம் அதிக பிரசங்கியா இருக்கலாம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, என்னத்த அபிஷேகம் என்றே சொல்லிவிடுவாங்க. பிரியமே ரூபவதியே, உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தரப்போகிறார். தேவன் உங்களை நினைத்தருள் இருக்கிறார். யாருக்கோ நீங்கள் ஜெபம் பண்ணி அவங்க நன்மை பெற்றிருக்கிறாங்க, ஆனால் என்னை மட்டும் கர்த்தர் கோபமாக இருக்கிறார் என்று தெரியவில்லை. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் கோபமாக இல்லை, கர்த்தர் உன்மேல் நினைவாய் இருக்கிறார். தேவன் உன்னை நினைத்தருள் இருக்கிறார். உனக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? உனக்கு ஆசீர்வாதத்தை இந்த இரவு தரப்போகிறார். அல்லேலூயா.